சரி, நான் போய் சாப்பாடு செய்யறேன். அம்மா, வீட்லயே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது.
ஆமாண்டி, எனக்கும் போர் அடிக்குது.
நீங்க சொல்லிப்பிட்டீங்க, நான் சொல்லல. வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கும் தான் போர் அடிக்குது. அம்மா, அப்ப இன்னைக்கு வெளியில போய் எங்கேயாவது சாப்பிடலாமா?
ஆமாடி, வெளியில போய் சாப்பிடலாம்.
எனக்கும் ஆசையா தான் இருக்குது. ஆனா உங்க அம்மா விடணும்ல. உங்க அம்மா இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வாரம் வாரம் வெளியில போய் சாப்பிட்டு வருவோம். அவங்க இங்க வந்ததுல இருந்து வெளியில போகவே விட மாட்டேங்கிறாங்க. நான் கேட்டா சத்தம் போடுவாங்க. நீங்க கேக்குற மாதிரி கேளுங்க. என்னத்த கேட்கணும்?
ஆமா, மணிக்கு வீட்லயே சாப்பிட்டு போர் அடிக்குதாம். அதனால வெளியில போய் எங்கேயாவது சாப்பிடலான்னு கேக்குறான்.
தாராளமா போலாம். அத்த, நெசமாலுமா சொல்றீங்க? ஆமாண்டி, இன்னைக்கு வீட்ல சாப்பிட வேண்டாம். வீட்ல சாப்பிட்டா மணி டிவியவோ போனையோ பாத்துக்கிட்டு தான் சாப்பிட்றேன். அப்புறம் எப்படி சாப்பாடு உள்ள இறங்கும்? அதனால இன்னைக்கு வெளியில போய் சாப்பிடலாம்.
அப்ப எல்லாரும் வாங்க போலாம்.
அடிய லீலா, அந்த இடம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு அத்த. அங்க உட்காந்தா காத்து சிலு சிலுன்னு அடிக்கும். இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்காடா?
புடிச்சிருக்குமா? ஏன் வாங்க போறீங்களா?
அதெல்லாம் இல்ல, வாங்க அங்கன போய் உக்காருவோம். எதுக்கு பாட்டி? சொல்றேன் வா. ஏத்த, இங்கன எதுக்கு உட்கார சொன்னீங்க? பொறுங்கடி தாரேன். இந்தா புளி சாதம் எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. என்னத்த இது, இங்கன உட்காந்து என்னத்துக்கு சாப்பிடணும்? என்ன விளையாடுறீங்களா? வீட்ல சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னு நீங்க தானே சொன்னீங்க. அதுக்கு வெளியில சாப்பிடலான்னு சொன்னதால வீட்ல இருந்து புளியஞ்சாதம் கட்டிக்கிட்டு வந்தேன். இப்ப உங்க ஆசைப்படியே வெளியில உட்காந்து சாப்பிடுங்க. என்னத்த விளையாடுறீங்களா? ஆ, என்னை பார்த்தா விளையாண்டுகிட்டு இருக்க மாதிரியா இருக்கு?
ஆமா, வெளியில சாப்பிடறதுன்னா வெளியில சாப்பிடுறது இல்லம்மா, ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலான்னு தான் கேட்டோம்.
எனது ஹோட்டலுக்கா? வீட்ல சோறு இருக்கும்போது எதுக்கு ஹோட்டல்ல சாப்பிடணும்?
அப்பா, நீங்க வாங்க, நம்ம போய் ஹோட்டல்லயே சாப்பிடுவோம்.
ஹோட்டலுக்கு போனீங்க சொத்துல பங்கு தர மாட்டேன். மரியாதையா நான் கொடுக்குற சாப்பாடை சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்காத்த. இதெல்லாம் ஒரு குடும்பம்னு இங்க வாக்கப்பட்டு வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். அப்பா, எவ்வளவு துணி! அமுத சொரபியாட்ட மடிக்க மடிக்க வந்துகிட்டே இருக்கு. துணியை துவைக்கிறது தான் வேலைன்னா அதை மடிக்கிறது அதை விட பெரிய வேலையா இருக்கே. ஹலோ பிரீத்திகா, சொல்லு. அண்ணி வேலையா இருக்கீங்களா? அதெல்லாம் இல்ல பிரீத்திகா, சொல்லு. நம்ம பிளான் சக்சஸ் ஆயிருச்சு அண்ணி. என்ன பிளான்? அண்ணி, விஜய வெறுப்பேத்துறதுக்கு நானும் கார்த்திக்கும் லவ் பண்ற மாதிரி ஒரு பிளான் போட்டோம்ல, அத உண்மைன்னு நம்பி விஜய் ரொம்ப சோர்ந்து போயிட்டாரு. அவர் ஆபீஸ்க்கு கூட வரல. One week work from home பண்றேன்னு சொல்லி மேனேஜர் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போயிருக்காராம். <laughs> ஓ அப்படியா? என்ன அண்ணி அப்படியான்னு கேக்குறீங்க?
இது உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ ரொம்ப சந்தோஷப்படாத பிரீத்திகா, புலி பதுங்குறது பாயிறதுக்கு தான். என்ன நீ சொல்றீங்க? ஆமா பிரீத்திகா, விஜய் அவ்வளவு சீக்கிரம் தோல்வியை ஏத்துக்க மாட்டாரு. நீ இங்க இருக்கும் போதே உன் கூட பிரச்சனை பண்ண வீடு தேடி வந்தவர் அவரு. என்னதான் இருந்தாலும் இப்பவும் விஜய் தான் உன்னோட புருஷன், நீ தான் அவரோட பொண்டாட்டி. அது யாராலையும் மாத்த முடியாதுல்ல. அண்ணி, நல்லா யோசிச்சு பாரு. நல்லவரா இருந்த விஜய் இந்த அளவுக்கு மாறி இருக்காருன்னா அதுக்கு அவங்க அம்மா தான் காரணம். விஜய் இப்பவும் அவரோட வீட்டுக்கு தான் போயிருக்காரு. கண்டிப்பா நடந்த எல்லா விஷயத்தையும் அவரோட அம்மா கிட்ட சொல்லுவாரு. அவங்க அம்மா எரியிற நெருப்புல பெட்ரோலை ஊத்தி அனுப்புவாங்க. வந்து நிச்சயமா விஜய் பிரச்சனை பண்ணுவாரு. அண்ணி, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு பயமா இருக்கு. இங்க பாரு பிரீத்திகா, நீ பயப்படணும்னு நான் இத சொல்லல. எப்பவும் சூதானமா இருக்கணும், அஜாக்கிரதையா இருந்துராத. மறுபடியும் விஜய் வந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ணாலும் அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு முன்கூட்டியே யோசிச்சு வச்சுக்கோ. முன்ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு தான் நான் சொன்னேன். சரிங்க அண்ணி. இங்க பாரு, எக்காரணத்தை கொண்டும் நீயும் கார்த்திக்கும் போடுற லவ் டிராமாவை பத்தி விஜய்க்கு தெரியக்கூடாது. கார்த்திக்கும் விஜய் கிட்ட சொல்லாம நீ தான் பாத்துக்கணும். கண்டிப்பா அண்ணி, நான் பாத்துக்கிறேன். சூதானமா இரு, பயப்படாம தைரியமா இரு. கண்டிப்பா அண்ணி, ஒருவேளை விஜய் வந்தாலும் அதை நான் சமாளிச்சுக்குவேன். அப்படிதான் இருக்கணும். சரி, கொஞ்சம் துணி மடிக்கிற வேலை இருக்கு, நான் உனக்கு அப்புறமா ஃபோன் பண்றேன். என்ன ஏதாவது பிரச்சனைனா அது என்கிட்ட இருந்து நீ மறைக்க கூடாது பிரீத்திகா, புரியுதா? கண்டிப்பா அண்ணி, நான் எதையும் மறைக்க மாட்டேன். நான் வைக்கிறேன். பிரீத்திகா கிட்ட இப்பதான் ஒரு தெளிவு வந்திருக்கு. இப்ப கொஞ்சம் தைரியமா இருக்கா. இனி பிரீத்திகாவை பத்தி கவலைப்பட வேண்டியதில்ல, அவளே அவளை பாத்துக்குவா.
அட விஜய், அப்பா உக்காரு விஜய். சொல்லாம கொல்லாம திடுதுப்புன்னு வந்திருக்க. அடியே, உன் பிள்ளை வந்திருக்கான்.
என்ன விஜய், வர்றேன்னு சொல்லவே இல்ல, திடுதிப்புன்னு வந்து நிக்கிற?
ஆமாமா, வரணும்னு தோணுச்சு வந்துட்டேன்.
என்னாச்சு விஜய், உன் முகமே சரியில்லையே.
ஆமாடா, ஏதோ மாதிரி இருக்கா, என்னாச்சு? அதெல்லாம் ஒன்னும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏன் விஜய், அந்த பிரீத்திகா உன் கம்பெனிக்கு வேலைக்கு வந்திருக்கா?
என்ன, பிரீத்திகா உன் கம்பெனிக்கு வேலைக்கு வந்திருக்காளா? உங்க அம்மா சொல்றது உண்மையா விஜய்? ஆமா, எப்பல இருந்து வேலைக்கு வந்துட்டு இருக்கா?
போதும், இப்ப என்னத்துக்கு தேவையே இல்லாம அவளை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அவ என் மருமக, நான் விசாரிக்கிறேன்.
பொல்லாத மருமக, வாழ வந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணிட்டு போனவ உங்களுக்கு மருமகளா? பேசாம கிடங்க. நீ சொல்லு விஜய், வேலைக்கு வந்த அவளை படாத பாடு படுத்துவேன் அது இதுன்னு என்கிட்ட என்னென்னமா சொன்ன. அவளை பழி வாங்குறத விட்டுட்டு எதுக்கு இப்போ நீ வீட்டுக்கு வந்த?
ம் அம்மா, கார்த்திக் பிரீத்திகா கிட்ட லவ் சொன்னான்னு சொன்னேன்ல.
ஆமாப்பா, அவதான் மாட்டேன்னு சொல்லிட்டான்னு அன்னைக்கே சொன்னியே.
அது ஏன் முன்னாடி மட்டும்தான். நான் போனதுக்கு அப்புறம் கார்த்திக்க கூப்பிட்டு பேசி கார்த்திகோட லவ்வ அவ ஏத்துக்கிட்டாளாம்.
என்னடா சொல்ற?
பரவாயில்ல, நல்ல விஷயம்தான். எப்படியோ பிரீத்திகாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது. அதுல எனக்கு சந்தோஷம்தான்.
வாய மூடுங்க.
அம்மா, சாப்பிட ஏதாவது இருக்கா? எனக்கு ரொம்ப பசிக்குது. நேத்து நைட்ல இருந்து நான் எதுவும் சாப்பிடல.
அச்சச்சோ, என்னப்பா சொல்ற? நான் தான் உன்னை ஒழுங்கா சாப்பிடுன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஒரு நாள் நைட்டு தானே சாப்பிடல, அதுக்கு என்னமோ இப்படி குதிக்கிற?
அப்புறம் பிள்ளை சாப்பிடலைன்னா வருத்தமா தானே இருக்கும். நேரா நேரத்துக்கு சாப்பிடணும். ஒரு நேரம் சாப்பிடலைனாலும் கொலை பசி எடுக்கும்.
பிரீத்திகா இந்த வீட்ல ரொம்ப நாள் பட்னியா இருந்தாளே. என்ன என்னப்பா சொன்னீங்க?
அண்ணி, விட்டு அண்ணன் எல்லாத்தையும் உளறிடுவாரு. சீக்கிரம் விஜய உள்ள கூட்டிட்டு போங்க. ஆ
பிரீத்திகா இந்த வீட்ல இருந்தப்போ.
போதும், நிறுத்துங்க உங்க பிரீத்திகா புராணத்தை. விஜய், நீ வாப்பா.
இல்லம்மா, அப்பா ஏதோ சொல்ல வராரு.
வேற என்ன, அந்த பிரீத்திகாவை பத்தி தான் ஏதாவது சொல்லுவாரு. அதையெல்லாம் கேட்கணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல. எந்திரிச்சு உன் ரூமுக்கு போ, வா.
இல்லம்மா, அது
நீ வா விஜய், அம்மா தான் சொல்றேன்ல, நீ ரூமுக்கு வா.
சரிம்மா. நீ செஞ்ச தப்ப சொல்லிடுவேன்னு கூட்டிட்டு ஓடுறியா? போ போ. எனக்கு இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியில வரும். அப்போ என்ன பண்ண போறேன்னு நானும் பாக்குறேன்.
விஜய், நீ இங்கேயே இருப்பா. அம்மா போய் உனக்கு சூடா தோசை ஊத்தி எடுத்துட்டு வர்றேன்.
அம்மா, அப்பா என்ன சொல்ல வர்றாரு? அப்பா ஏதோ சொல்ல வந்தாருல்லம்மா பிரீத்திகாவை பத்தி. என்னமோ சாப்பிடல அது இதுன்னு சொன்னாரு. அவர் எதை சொல்ல வந்தாரு?
ஐயோ விஜய், உங்க அப்பா என்ன பத்தி தான் சொல்ல வந்தாரு. அந்த பிரீத்திகாவை நீ இங்க கூட்டிட்டு வந்ததுல இருந்து ஒரு மூணு நாள் நான் ஒழுங்காவே சாப்பிடல, மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, உன் மேல அப்ப எனக்கு கோபம் இருந்தது. அத உன்கிட்ட காட்ட முடியல, அதான் என்ன நானே தண்டிச்சுக்கிட்டேன்.
சாரிம்மா.
விடுப்பா, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். உங்க அப்பா எப்ப பாரு முடிஞ்சதை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பாரு. நீ ஒரு நேரம் சாப்பிடலன்னு நான் பதறினேன்ல, அத பார்த்துட்டு நான் மூணு நாள் சாப்பிடாம இருந்தேன்ல, அத பத்தி தான் உன்கிட்ட சொல்ல வந்தாரு. தேவையில்லாம உன்னையும் கஷ்டப்படுத்தணும்னு தான்ப்பா இங்க கூட்டிட்டு வந்தேன். இப்ப பாரு, நானே என் வாயால உளறிட்டேன்.
சாரிம்மா.
விடுப்பா, நீ இரு, நான் போய் உனக்கு சூடா தோசை ஊத்தி எடுத்துட்டு வர்றேன்.
ம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம். என்ன டேப்லெட் அது? இது ஸ்லீப்பிங் டேப்லெட் ஆச்சே, இது எப்படி நம்ம ரூம்ல?
விஜய், என்னப்பா இது கையில மாத்திரை மாதிரி இருக்கு?
ஆமாம்மா, இது தூக்க மாத்திரை.
அப்போ நீ தூக்க மாத்திரை போட்டுக்கிட்டு இருக்கியா? பாருப்பா, தூக்க மாத்திரையெல்லாம் போடக்கூடாது. இன்னைக்கு ஒண்ணு போட்டா நாளைக்கு ரெண்டு போட சொல்லும். இதை எப்பத்துல இருந்து நீ போட்டுக்கிட்டு இருக்க?
அம்மா அம்மா, அப்போ இது உங்களோடது இல்லையா? இது என்னோடது இல்லம்மா. எப்படி என் ரூமுக்குள்ள இருக்குன்னு எனக்கே தெரியல. உங்களோடதுன்னு நினைச்சுதான் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
இல்லப்பா, உங்க அப்பா தான் போடுவாரு. அது வேற மாத்திரை, அதை எங்க ரூம்ல தான் நான் வச்சிருக்கேன். இது ஏதுன்னு தெரியலையே. சரிப்பா, அத ஓரமா தூக்கி போட்டுட்டு சாப்பிடு. இந்தா, சுட சுட தோசை ஊத்திட்டு வந்திருக்கேன். சூடு ஆறுறதுக்குள்ள சாப்பிட்டுரு.
இந்த டேப்லெட் எப்படி இங்க வந்திருக்கும்?
என்ன இது? ஏதோ லெட்டர் மாதிரி இருக்கு. இந்த ஹேண்ட் ரைட்டிங் பிரீத்திகாவோடதாச்சே. அவ எதுக்காக லெட்டர் எழுதி வச்சிருக்கா? ஒருவேளை எனக்காகவா? என்ன எழுதியிருக்கான்னு படிப்போம். அம்மா, நான் பிரீத்திகா. இதுதான் நான் உங்களுக்கு கடைசியா எழுதுற லெட்டர். கடைசி லெட்டரா? ஏன் அப்படி எழுதியிருக்கா? நீங்களும் நம்ம குடும்பமும் என் மேல நிறைய பாசம் வச்சிருந்தீங்கம்மா. நானும் உங்க மேல நிறைய பாசம் வச்சிருந்தேன். நான் பண்ண ஒரே தப்பு விஜய லவ் பண்ணது. உங்களெல்லாம் எதிர்த்து விஜய் தான் வேணும்னு வந்ததுக்கு நான் நிறைய அனுபவிச்சுட்டேன். என்னால இங்க இருக்கவே முடியல. இவங்க என்ன காயப்படுத்துறத என்னால தாங்கிக்க முடியல. நான் படுற கஷ்டத்தையும் வேதனையும் கூட சொல்லி அழுக எனக்கு இங்க யாரும் இல்ல. அதனால நான் என் உயிரையே விடலான்னு முடிவு பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கு அதுதாம்மா சரியா இருக்கும். இந்த லெட்டரை நீங்க படிக்கும்போது நான் உயிரோட இருக்க மாட்டேன். நான் இறந்ததுக்கு அப்புறமாவது நீங்க என்னை ஏத்துப்பீங்கன்னு நம்புறேன். என்னைக்குமே நான் உங்க மகளாதாம்மா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன பிரீத்திகா இப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்கா? அப்போ இந்த டேப்லெட்டும் அவ வாங்கினதா? உயிரை விடுற அளவுக்கு அப்படி இங்க என்ன நடந்துச்சு?
விஜய், பசிக்குதுன்னு சொன்ன இன்னும் சாப்பிடாம வச்சிருக்க. ஆமா, என்ன பேப்பர் இது? உன்னதான்ப்பா கேக்குற, என்ன பேப்பர் இது? சாப்பிடறதெல்லாம் விட்டுட்டு ஆர்வமா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்க.
அம்மா, இது பிரீத்திகா எழுதின லெட்டர்.
அவ அப்படி என்ன அதுல எழுதியிருப்பா? ஒருவேளை நம்ம படுத்தின கொடுமையெல்லாம் விலாவாரியா எழுதி வச்சிருப்பாளோ?
அம்மா,
என்ன விஜய்?
நான் ஒன்னு கேக்குறேன், என்கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லுங்க.
அம்மா உன்கிட்ட எப்பவுமே உண்மையை மட்டும்தான்ப்பா சொல்லுவேன், நீ கேளு.
அம்மா, அது வந்து பிரீத்திகா இந்த வீட்ல இருந்தப்போ அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சா?
ஆ?
அம்மா சொல்லுங்கம்மா, உங்ககிட்ட தான் கேக்குறேன்.
அவளுக்கு நம்ம வீட்ல என்னப்பா பிரச்சனை வரப்போகுது? அவ இங்க நல்லா தான் இருந்தா.
ஆனா இந்த லெட்டரை பார்க்கும்போது அப்படி தெரியல. அவ இங்க ரொம்ப கொடுமை அனுபவிச்ச மாதிரி இருக்கு.
அவ அப்படி ஏதாவது இந்த லெட்டர்ல எழுதியிருக்காளா என்ன?
குறிப்பிட்டு எதையும் எழுதலம்மா.
ஷப்பா.
ஆனா ஏதோ பிரச்சனை அவளுக்கு இங்க நடந்திருக்கு. பிரீத்திகா சூசைட் பண்ணிக்கணும்னு நினைச்சிருக்கா.
என்ன, தற்கொலையா?
ஆமாம்மா, தற்கொலை பண்ணிக்கணும்னு நினைச்சுதான் இந்த மாத்திரையெல்லாம் வாங்கி வச்சிருக்கா. கடைசியா அவங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கா, அதுதான் இது. இப்போதான் என் கண்ணுல பட்டுச்சு. அவ இந்த வீட்டுல நல்லாதானமா இருந்தா?
என்ன விஜய், மறுபடியும் மறுபடியும் அதையே கேக்குற? அவளுக்கு இந்த வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல. சொல்லாம கொல்லாம நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க. உன் மேல நான் கோவமா இருந்தேன்ல, அதே மாதிரிதான் அந்த பிரீத்திகா மேலயும் கோவமா இருந்தேன். அந்த கோவத்தை கூட அவளால பொறுத்துக்க முடியல. ஏன் அவளோட அம்மா ரோசாலி அவளும் பிரீத்திகா மேல கோவமா தானே இருந்தா? அவங்க அம்மா கோவமா இருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கும். நான் கோவமா இருந்தா அது அநியாயமாப்பா?
உங்க கோவம் நியாயமானதுதாமா.
ஆ, இன்னும் ரெண்டு வாரம் இருந்திருந்தா என் கோவம் தன்னால போயிருக்கும். அதுக்குள்ள அவ வீட்டை விட்டு போனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அவ பிறந்த வீட்டுல அவளை நல்லா கொஞ்சி இருந்திருக்கலாம். சின்ன பிள்ளைன்னு சொல்லி நல்ல பாசத்தை காமிச்சிருக்கலாம். புகுந்த வீட்லயும் அதையே எதிர்பார்த்தா எப்படி?
சரிப்பா, நீயே சொல்லு. தற்கொலை பண்ணிக்கணும்னு மாத்திரை லெட்டர்லாம் எழுதி வச்சவ ஏன் தற்கொலை பண்ணிக்கல?
ஆமால.
ம், நல்லா யோசி. அவ மனசுல வேற ஏதோ திட்டம் போட்டிருக்கா. அத திசை திருப்பதான் இந்த மாதிரி எல்லாம் லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கா. என்னைக்காவது ஒரு நாள் உன் கண்ணுல படணும், அத படிச்சு நீ எங்க மேல எல்லாம் கோவப்படணும், அப்பவாவது நம்ம குடும்பம் ரெண்டா பிரியும்னு அவ எதிர்பார்த்திருந்திருப்பா. அதுக்குதான் லெட்டர்லாம் எழுதி உன் ரூம்லயே வச்சுட்டு போயிருக்கா. அவ ஒரு வேஷக்காரி. உன்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம இப்ப இன்னொருத்தனை லவ் பண்ணிக்கிட்டு திரியிறா. அவ எழுதின லெட்டரை வச்சுக்கிட்டு நீ மனச குழப்பிக்கிட்டு இருக்காத. அதை தூக்கி போட்டுட்டு சாப்பிடு.
சரிம்மா, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வர்றேன்.
நல்ல வேலை, அவ தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைச்சிருந்திருக்காளா? அதுக்குள்ளதான் ரோசாலி வந்து கூட்டிட்டு போயிருக்கிறா. அவ தற்கொலை பண்ணிருந்தா இந்நேரம் நான் ஜெயிலுக்கு போயிருக்க வேண்டியது இருக்கும். அவ இந்த வீட்ல இருந்து போனது ரொம்ப நல்லதா போச்சு. இல்லைன்னா நான் தான் போலீஸ், ஜெயிலு, கோர்ட்டுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்திருக்கணும். எப்படியோ தப்பிச்சிட்டேன். நம்ம சொன்னதெல்லாம் விஜய் நம்பியிருப்பானா, இல்ல மறுபடியும் விசாரிக்க ஆரம்பிப்பானா? அப்படி விசாரிச்சா நம்ம குட்டு தான் வெளிப்பட்டு போகும். எதுக்கும் சூதானமா இருக்கணும்.